ஆ
இந்த பதினெட்டு வயசு பிறந்ததுல இருந்து நல்ல பசியா இருக்குன்னு சாப்பாட்டுக்கு போவேன்.
ஆ சரி. சரி, என்னாச்சு?
ஆனா சாப்பிட மனசு இருக்காது.
ஐயோ மனசு இல்ல.
ஏம்மா, இந்த இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் என் கூட படிச்சவங்க.
ஆ அதான் ஆமா, இவங்கள உன் கூட படிச்சவங்களா?
ஆனா இவங்கெல்லாம் ஜோடி ஜோடியா போறாங்க.
டேய், அவனுக்கு கல்யாணம் ஆயிட்டா பொண்டாட்டியும் ஜோடியா கூட்டிட்டு போறான்டா.
என்னம்மா அப்படியா?
ஆமா, அது அவனுக்கு தரமா அவன் கூட்டிட்டு போறான்.
இவனுக்கு கல்யாணமே ஆகல. ஏம்மா, எனக்கு எனக்கு இப்போ ஒரு கல்யாணம் வேணும்.
ஆ கல்யாணம் வேணுமா?
அம்மா,
கல்யாணத்துக்கு நான் எங்கடா போறது மக்களை?
ஏம்மா நீ எப்படி சொல்ற?
மகனே, கல்யாணம்னா சும்மாவா?
ஏம்மா
முதல்ல ஒரு பொண்ணு பார்க்கணும். சரி, உனக்குதான்.
யாருக்கு? எனக்கு. அப்படி சொல்லுங்க.
பொண்ணுக்கு என்ன பிடிக்கணும், உனக்கு பொண்ணை பிடிக்கணும்.
சரி, எனக்கு பொண்ணை பிடிக்கணும், பொண்ணுக்கு ஆமா அது வேணும்.
ரெண்டு பேருக்கும் பொருத்தம் இருக்கணும்ல, ஜாதக பொருத்தம் இருக்கணும்.
சரி, வேறு வேறு யாருக்கு?
அது மட்டுமா? ஐயரை பார்க்கணும், செட்டுக்காரரை பார்க்கணும், காடடிக்கணும்.
ஓ எம்மா, இப்படி எல்லாம் பண்ணி பார்த்துக்கிட்டு எடுத்துட்டு இருந்தேன்னு சொன்னா அடுத்த கொரோனா வந்துடும்.
அப்படியா?
ஆமா, ஏதாவது ஒரு கட்டையோ நட்டையோ ஒரு மத்தலோ தொத்தலையோ பார்த்து எனக்கு உடனே முடிச்சு வைங்க.
பார்த்து சரி.